Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னியா லாட்ரியில் கேஆர் அறுநூற்றி எழுபத்தி நாலாவது குழுக்கள் நண்பர்களே, இந்த ட்ரான் நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இதில் இருக்க நம்பர்ஸை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்காமல் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க ஐம்பது அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு தான் ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்க ஃபோர் டிஜிட்டோடது. என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ரெண்டாவது இன்னையிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா த்ரீ டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம், ஃபோர் டிஜிட் நம்ம கொடுக்கல. ஸோ தடங்களுக்கு வருதுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் மாணிக் விஷன் டிவியில் வந்து வரும், மறக்க வேண்டாம், அதில் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த கார்னர் லாட்ரியில் என்னென்ன கெஸிங் கொடுத்துருக்கோம் பார்க்குறதுக்கு முன்னாடி அறுபத் அறுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நான் என்ன நம்பர் கொடுத்துருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ரிசல்ட் அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆறு ஆறு எட்டு அம் அஞ்சு ரெண்டு. இதில் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க ரிவர்ஸில் கொடுத்துருக்கோம் அஞ்சு ரெண்டு பி போர்டில் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். அறுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டுங்கிறது எட்டு நம்ம போர்டில் காமிக்கல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் கனெக்ஷன் நம்பரில். ஸோ அந்த கனெக்ஷன் நம்பர் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாடுலேஷன் மட்டும்தான். இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எட்டு நம்பர் எட்டு எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக ஒன்பதுக்கு பதிலாக எட்டு யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா hundred percent box number pass ஆகிருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்கோம். அப்போ அறுபத்தி ரெண்டு எண்பத்தி அஞ்சாக இருந்ததுன்னா அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டாக இருந்திருக்கும் நண்பர்களே. பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். சின்ன ஒரு ஃப்ராக்ஷனில் நம்ம இந்த நம்பரை விட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே எட்டு அஞ்சோட காம்பினேஷன், எட்டு ரெண்டோட காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக நிறைய இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி அஞ்சு ஆறோட காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாலும் இம்பார்ட்டன்ட்டில் நாலு ஆறோட காம்பினேஷன் சாரி ரெண்டு ஆறோட காம்பினேஷன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம் நண்பர்களே. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஆறு எட்டு இதோட கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் லாஜிக்கல் திங்க் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருந்திருக்கும். இருந்தாலும் நம்ம டேரெக்டாக நம்பர் கொடுக்கல. ஸோ அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம த்ரீ டிஜிட் நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஆறு அஞ்சு மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இது எட்டும் அஞ்சும் கனெக்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி அஞ்சும் ரெண்டும் கனெக்ட் பண்ணவே இல்லை இந்த த்ரீ டிஜிட் நம்பரில் நண்பர்களே. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஆல் போர்டில் மட்டும் ரெண்டு கொடுத்து பாஸ் பண்ணிருக்கோம் நண்பர்களே. ஓவராலாகவே கிட்டத்தட்ட நம்மளோட இன்றைக்கி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பரில் கிளப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி அதை விட நல்ல ஒரு கிளப்பிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம போயிருக்கோம். கண்டிப்பாக நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன நம்பரில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்டில் அஞ்சும் ஆறும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மணிமுத்ராயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி ஜனேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு அறுபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பாஸ் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கே ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு ஆறு ரெண்டுங்க. இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ரெண்டு யூஸ் பண்ணியிருக்காருங்க. எட்டு யூஸ் பண்ணி பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் பண்ணியிருந்திருக்கும். Thanks friend. Muthamizh Selvan வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு அஞ்சு யூஸ் பண்ணியிருக்காருங்க. இது கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோ நாலோ யூஸ் பண்ணியிருந்தார், சாரி ரெண்டோ ஆறோ யூஸ் பண்ணியிருந்தாருன்னா சூப்பர் கெஸிங்காக இருந்திருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்காருங்க. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் பி போர்டில் வின் கொடுத்துருக்காரு. நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு, சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சந்திரபாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Ramachandran வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது எண்பத்தி நாலுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் சக்ஸஸ் ஆயிருக்கு. பிரின்ஸ் பிரின்ஸ் ஜாக் ஜாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரின்ஸ் ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் எண்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. எட்டு ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. முகமது ஹரீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஃபைவ் கொடுத்துருக்காருங்க. ஃபைவ் வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வேறு லெவலுங்க. உண்மையாலுமே அஞ்சும் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி டேரக்ட் வின் கொடுத்துருக்காருங்க. பிசி டேரக்ட் வின் ஆயிருக்குங்க. நன்றி ஸ்மைலிங் ஃப்ளவர் ஃப்ளவர் கார்டனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நன்றி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சரவணகுமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுபத்தி அஞ்சு பூஜ்ஜியம் ஆறு கொடுத்துருக்காரு. அஞ்சு வந்து பாஸ் ஆயிருக்கு. செல்வ செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இரநூ ரெண்டு ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓமனா வந்து பார்த்தீங்க அப்போ அவங்களும் ரெண்டு வந்து ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓமனா செல்வராஜ் ஓமனா அவர்கள் ரொம்ப நன்றி செல்வராஜ் ஓமனா. த தரணி தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். முத்துலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். நானாயுடு பேஸ்பால் ராஜு வந்து பார்த்தி ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சி போர்டில் டைரக்ட் வின் கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றிங்க. ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அழகாக வந்து ஏபி வின் கொடுத்துருக்காருங்க. ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தாருன்னா அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் வந்திருக்கும். ஸ்ரீராம் வந்து உண்மையாலுமே நல்ல கமெண்ட் கொடுத்துட்ருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி ஸ்ரீராம்.
எம்எஸ் மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில், அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. கோபி தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸுங்க. ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு முப்பது கொடுத்துருக்காங்க. ரெண்டும் எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. மாரிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. ஃபெரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுபத்தி அஞ்சு அழகாக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபோர் டிஜிட் நம்பரில் ஆறும் அஞ்சும் பாஸ் ஆயிருக்குங்க. விஜய் தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் முந்நூற்றி இருபத்தி ஆறு இரநூத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் எட்டும் பாஸ் ஆயிருக்கு. இதே இது இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங்காக இருந்திருக்கும். Thanks friend. D Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி பதினாறுலாம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் எட்டும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டு எட்டு அஞ்சாக இருந்ததுன்னா அழகான சூப்பர் கெஸிங்காக இருந்திருக்கும் நண்பர்களே. உண்மையாலுமே சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஜீவா குட் ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டாமினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏ போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அஞ்சும் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரகு எம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபதுங்க. எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வின் ஆயிருக்கு. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டில் ஆறு சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. விநாயகம் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சாரி ஏ போர்டில் எட்டு ஏழு வின் கொடுத்துருக்காருங்க. அஞ்சு டாமினேஷன் நம்பராக கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றி. ரொம்ப thanks friends, thanks for your comments. இன்னும் நிறைய நண்பர்கள் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் மட்டும் தான் எழுதியிருக்கோம். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி என்னென்ன கால்குலேஷன் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு பூஜ்ஜியம் வர்றதுக்கும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வர்றதுக்கும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது முழுக்க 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன்லேருந்து எடுத்ததுங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கேட்டகரியில் எட்டும் நாலும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. எட்டு வந்தால் ரிப்பீட்டடாக வரும், அஞ்சு வந்தால் ரிப்பீட்டடாக வரும். ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். அடுத்து ரெண்டு வந்துன்னா ரெண்டு மார்ச் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாலாக தான் மாறுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இங்கே நாலுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அடுத்து இது போர்டில் இல்லாத நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒன்பது வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்காமல் இந்த நம்பருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த நம்பரையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே, மறக்க வேண்டாம். இப்போ ஃபோர் டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் அப்லோட் ஆகும், மறக்க வேண்டாம். மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் வந்து பார்த்துக்குங்க ஃபோர் டிஜிட் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸோட மிக்சிங் உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு கொடுத்துருங்க. இல்லைன்னு சொன்னாக்க என்ன நம்பர் வருதோ, உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட்டில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக ஏபிசின்னு தனித்தனியாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே, ரொம்பவே நன்றியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம A B C mixing number three digit mixing நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை எந்த நம்பர் தேர்ந்தெடுத்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக தேர்ந்தெடுத்துக்குங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணோன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஓவராலாக இரநூத்தி ஐம்பத்தி மூணு பூஜ்ஜியம் எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பது இது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடர் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நானூற்றி பத்தொம்போது வரக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே எல்லாம் ஒரு கண் இருக்கட்டும். லாஸ்ட் டிஜிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னு சொன்னால் இந்த ரெண்டு வந்துன்னா கண்டிப்பாக ஏழோ இல்லை அஞ்சோ ஃபினிஷ் பண்ணுற மாதிரி நம்பர் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சி போர்டு மேலே ஒரு கண் இருக்கட்டும், ஏழுக்கும் அஞ்சுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். ஏழு அஞ்சுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் இந்த நம்பர் பாக்ஸை சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங் நமக்கு இல்லைனாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு பிரயோஜனப்படும். கண்டிப்பாக அந்த பிரயோஜனமாக நம்ம கமெண்ட்ஸ் கொடுங்க நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பருக்கு மோஸ்ட்லி பவர் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பர் என்னோட கால்குலேஷன் படி வர்றது ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இதில் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா எட்டு வந்தால் ஒன்று வரதுக்குண்டான ஆப்ஷன் இருக்குது, அஞ்சு வந்தால் ரிப்பீட்டட் அஞ்சு, ரெண்டு வந்தால் மூணு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பவர் நம்பர் வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக பவர் அப்படின்னு டைப் பண்ணி கீழே உங்களோட நம்பரை கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, கண்டிப்பாக கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா A B B C A C guarantee number. Guarantee நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பேஸ்ட் ஆன் the trick trick வச்சு நம்ம பேஸ் பண்ணி எடுக்கிறோம். இந்த ட்ரிக் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு பூஜ்ஜியம் எட்டு எழுபத்தி அஞ்சு பத்தொம்போது அறுபத்தி ஏழு இருபத்தி மூணு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் எந்த நம்பர் இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வர நம்பர் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நண்பர்கள் நான் நிறைய பேர் பாஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களோட நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்ப நண்பருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதனால் கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன டாமினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னா லாஸ்ட்டில் அஞ்சு வச்சு முடியறதும் ஏழு வச்சு முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கட்டும் நண்பர்களே. இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் இந்த நம்பர் பாக்ஸை சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கேஸ். கேலண்டர் கேஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு தேதி வந்து அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ஐநூற்றி பதினெட்டு அறுநூற்றி இருபத்தி எட்டு ஐநூற்றி பத்துங்கிற நம்பர் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்னாக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டனாக இருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் நோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க அன் அன்பு உள்ளங்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணோம் அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க லக்கை பேஸ் பண்ணி அமையிறது தான். ஏன்னா மிஷின் தேர்ந்தெடுப்புங்கிறனால எந்த சான்சஸ் எப்படி வருங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நமக்கு பிடிச்சிருக்க நம்பர் மட்டும் இல்லை, நம்மளோட கால்குலேஷனில் வந்த நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் அதே மாதிரி கால்குலேஷன் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு பயன்படும். கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட் ஆல் போர்டு படி வந்து இன்றைக்கி எனக்கு வந்து கெஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சும் ரெண்டும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அஞ்சும் ரெண்டும் மேலே ரிப்பீட்டடாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்காதுன்னா கண்டிப்பாக இருக்குது நண்பர்களே, மறக்க வேண்டாம். ரிப்பீட்டட் நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே அறுநூற்றி எழுபத்தி நாலு டார் ட்ரான் நம்பர். ஸோ அந்த ட்ரான் நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி எழுபத்தி நாலுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ ஆறு ஏழு நாலை வந்து செப்பரேட் பண்ணி இந்த நம்பரோட காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் நம்பர். அதே மாதிரி ஆல் போர்டில் இண்டிவிஜுவல் நம்பர் வந்து என்னென்ன வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து நான் என்னோட சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் ரெண்டுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் அந்த நம்பரை கொடுத்துருக்கேன். Thanks friends, thanks for your வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஸோ நம்ம சொல்கிற கண்டென்ட் அப்போ தான் உங்களுக்கு புரியும். கன்ஃபியூஸ் பண்ணி சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா which is best அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க ரெண்டு வச்சு முடியறது அஞ்சு ஏழும் அஞ்சும் வச்சு முடியிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதிலேருந்து இந்த ரெண்டு நம்பரையும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதிலேருந்து ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் செலக்ட் பண்ணலாம் முடியாது. பட் ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நாலு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம்னா அதில் ஒரு நம்பர் பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இங்கே நூற்றி ஐம்பத்தி மூணு, இங்கே ஐநூற்றி பத்து இருக்குது. அஞ்சும் ஒன்றும் இங்கே டாமினேஷனாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி இங்கே மூணு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணும் நாலு அஞ்சு மூணு நம்பருமே இருந்து மூணு நாலும் இருக்குது. ஸோ இங்கே வந்து மூணு இருக்குங்கிறனால வந்து இருக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே அஞ்சு இருக்குது. அஞ்சு வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயுமே காமனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பர் தான் பெஸ்ட் நம்பராக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ ஆல் போர்டில் அஞ்சு வர மாதிரி நம்பர் வந்து எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஞ்சு ஒன்ஸ் வந்ததுன்னா ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் ரன்னிங் நம்பராக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அஞ்சு மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஒன்று மூணு நாலு அஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு மூணு நாலு அஞ்சு சரி ஒன்று இந்த நம்பரோட காம்பினேஷன் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம் நண்பர்களே. கிட்டத்தட்ட நமக்கு அந்த நம்பரும் இங்கே நமக்கு ட்ரான் நம்பரும் கிட்டத்தட்ட ஈவனாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி விளையாடுங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, தட்டி தூக்கிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். Thanks friends, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மறுபடியும் ஒரு தடவை thanks for வாட்சிங் சொல்லிட்டு ஆல் the best friends. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.